ஒரு கேள்வி, இப்போ இவங்க சொல்கிற மாதிரி பாலா கிட்ட ஒருத்தர் பணம் கொடுக்குறாருன்னே வச்சுங்க. எவ்வளோ பணம் கொடுக்குறாருன்னா ஒரு ஐம்பது லட்சம் கொடுக்குறாருன்னு வைங்க. அந்த ஐம்பது லட்ச ரூபா பணத்தை அவர்கிட்ட கொடுத்து அவர் என்ன பண்ணுறாருன்னா மக்களுக்கு நல்லது செய்கிறாருன்னு வச்சுங்க. இப்போ கேபிஒய் பாலா கிட்ட பணம் கொடுத்த மாதிரி நம்ம கிட்ட ஒரு ஐம்பது லட்சம் பணத்தை கொடுத்துட்டு இந்த பணத்தை வச்சு யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, யார் யாரெல்லாம் வறுமையில் இருக்காங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி உதவிப்பா அப்படின்னு நம்மகிட்ட பணம் கொடுத்தா நம்மள பல பேர் என்ன பண்ணுவோம், அந்த பணத்தை வாங்கி பணத்தை மொத்தமாக நாமளே எடுத்துகிட்டு சில சில்லறைகளை மட்டும் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா கோவில் உண்டிகள்லையோ யார் யாரெல்லாம் பிச்சை எடுக்கிறது கஷ்டப்பட்டு கை ஏந்தி இருக்காங்க பார்த்தியா, அவங்களுக்கும் சில சில சில்லறைகளை மட்டும் தான் கொடுத்துட்டு வரோம். நிஜமாலும் நிஜ வாழ்க்கையில் இதுதான் நடக்கும். ஏன்னா அடுத்தவங்க பொருள் மேலே ஆசைப்படுறவங்களுடைய எண்ணிக்கை தான் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே போதே தவிர தான் உயர்ச்சி சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இன்னைக்கு குறைஞ்சிருச்சு. அதுவும் தான் உயர்ச்சி சம்பாதிச்ச பணத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணமே இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நல்ல மனிதர் புனிதமானவர்னு சொல்லிக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு கேபிஒய் பாலா இல்லாதவங்களுக்கும் கஷ்டப்படுறவங்களும் ஏழ்மையில் இருக்கிறவங்களுடைய அவங்களுடைய கண்ணீர் வலியை போக்கணுன்றதுக்காக தேடி தேடி என்ன பண்ணுறாருன்னு போயிட்டு உதவி செய்கிறாரு. அந்த மாதிரி நல்ல மனிதர்களை நம்ம விமர்சனம் பண்ணுறது தப்பு தானே.